ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் நாமம் போற்றி. இல்லை, நான் கேட்கணும்னு நினச்ச கேள்விக்கான பதில் கொடுத்துட்டாங்க. நான் இப்போ மலை தரிசனம் போயிட்டு வந்திருக்கேன். ஐயனோட அருள் வந்து கொஞ்சமாவது அவரோட கடைக்கண் பார்வை நமக்கு மேலே கிடச்சிருக்குமா அப்படிங்கிற கேள்வி கடைசியாக கேட்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அது அகத்திய பெருமான் நம்ம மனதை இது பண்ணி சொல்லிட்டாங்க. அப்புறம் இப்போ ஐயனோட இது பார்த்தீங்கன்னா, நேற்று அவங்க சொல்லும்போது ரொம்ப வருத்தமாக தான் இருந்துச்சு. 1987க்கு அப்புறம் ஒரு ஐயப்பன் கூட வரலை அப்படிங்கும்போது அப்போ அவங்களோட மனநிலை எப்படி இருந்திருக்கும் ஐயனோட? ஏன்னா மக்களுக்காகவே அங்கே தவம் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷமாக ஒரு ஐயப்பன் கூட வரலங்கும்போது அவங்களோட நிலை எப்படி இருக்கும்? இனிமேல் வருங்காலங்களில் இந்த எண்ணிக்கை கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படிங்கிறது அகத்திய பெருமான்கிட்ட கொஞ்சம் கேட்கணும். நான் இவ்வளவு எளிய இது, ஆனால் ஐயனோட விரதத்தை வகுத்து கொடுத்தது நீங்கள் தான். அகத்திய பெருமான் வகுத்தது தான். 48 நாள் விரதம் இருக்கணும், தன்னை மறக்கணும், தன்னை இழக்கணும். அவங்களோட பேரே வந்து சாமி, வேற ஒன்றும் இல்லை, அவங்களோட அடையாளம் தனித்துவம் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படி எல்லாத்தையுமே நீங்கள் வகுத்தீங்க. ஆனால் இப்போ அதை சொல்லி தர்றதுக்கு ஆள் இல்லாததுனால சும்மா பேருக்கு மாலை போட்டோம், போனோம், வந்தோம் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. இந்த நிலை வந்து போக போக மாறுமா அப்படிங்கிறதையும் அகத்திய பெருமான் பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன். ஓம் அகத்தீசாய நமக.
உயர் மகா உன்னத ஆற்றல்கள் வளம் வரும் பிரபஞ்ச மகாசபையில் ஏற்றமிகு நல்நிலை கொண்டு ஆற்றிய ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய அற்புத அகத்தியன் உரை கேட்டு, சிவமகா வாலைச்சித்தனுடைய பேருரை கேட்டு, இறையுரை கேட்டு, சபையோடு நாடி சபை நாடி சபைக்குள் வந்து அமர்ந்து சபையாய் அமர்ந்து தவம் கண்டு தவத்திற்குள் சபையை கண்டு சபைக்குள் சித்தனை கண்டு சித்தனுக்குள் இறையை கண்ட சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கு.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
உரைத்த கணம் சபரிமலை சாஸ்தாவிற்கு திருமாலை அணிய வேண்டும் சபைதனில் இருந்து என்று உரைத்த கணம் இயல்பு நிலையில் பல்வேறு தலங்களுக்கும் தடங்களுக்கும் சித்தனும் சீடனும் செல்கின்ற பொழுது காணாத நிலைதனிலே ஆற்றலாய் சூட்சமமாய் அம்மாலைதனை இறை சபையில் சூடிய சீடனாய் அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக.
அது சபரிமலை சாஸ்தாவே நின்று சூடிய மாலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அத்துணை வருட காலத்திலிருந்து இது நாள் வரை ஒரு ஐயப்பனை கூட சபரிமலைக்கு யாம் காணவில்லை என்று உரைத்தார்கள் என்று கூறினாய். அகத்தியன் உரைக்கின்றோம். ஐயப்பன் ஒவ்வொருவன் அருகிலும் நின்று வந்து கொண்டிருக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக.
எப்பொழுது ஒருவன் சபரிமலை சாஸ்தாவையோ திருமுருகப் பெருமானையோ ஆதிபரா சக்தியையோ ஆதிபரா சக்திக்கு உட்பட்ட அத்துணை நிலை வடிவம் கொண்ட அத்தகைய அம்பாளின் வடிவங்களோடு இணைந்த மாலைகளையும் திருமுருக மாலைகளையும் சபரிமலை சாஸ்தாவினுடைய மாலைகளையும் ஒருவன் நினைந்து அணிகின்ற பொழுது நிச்சயம் அவர்கள் உடன் இருக்கின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றார். அவர்கள் உடன் இருப்பதை காண்பதற்குரிய அறிவார்ந்த தத்துவ நிலையை அவன் அடையவில்லை என்பதையே அகத்தியன் உரைக்கின்றோம். நிச்சயமாய் உடன் இருக்கின்றோம். அவனவன் கர்ம வினைகள் எத்தகைய அளவில் அவனிடம் இருந்து விடைபெறுகின்றனவோ அத்தகைய அளவிற்கு அவனை நெருங்கி நிற்கின்றோம் என்று அகத்தியன் உரைக்கின்றான். எப்பொழுது ஒருவன் நீர் உரைத்தவாறு கடவுள் என்று ஒருவனை அழைப்பது சாமானிய வார்த்தை அல்ல. சாமி என்கின்ற அத்தகைய வார்த்தை சாமானிய வார்த்தை அல்ல. அவ்வார்த்தை தன்னை தாங்கி நிற்கக்கூடிய ஒருவன், அவ்வார்த்தைக்குரிய அடையாளங்களை தாங்கி நிற்கக்கூடிய ஒருவன் எத்தகைய மனோநிலையோடு வலம் வர வேண்டுமோ அத்தகைய மனோநிலையோடு வலம் வருகின்ற பொழுது அவனுக்குள் சாமியாய் அமர்ந்திருப்போம் என்று அகத்தியன் உரைக்கின்றான். அவ்வாறு அவன் அந்நிலையிலிருந்து மாறுபட்டு கர்ம வினைகள் சூழ்ந்து நிற்கின்ற பொழுது காம குரோத லோப மதமாச்சரிய நிலைகளிலிருந்து ஒருவன் மாறுபட வேண்டும். மாறுபடாது இவன் அணிந்த அத்துணையும் மாறு வேடம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு வேடம் அணிந்து வருவோனை வேடன் ஒரு காலும் ஆட்கொள்ள மாட்டான் என்று அகத்தியன் உரைக்கின்றான். சபரிமலையில் வேடனாக சுற்றித் திரியும் அற்புதமான அத்தகைய சாஸ்தாவினுடைய ஆற்றலை உணர்வது என்பது உயர் ஞானம் என்று அகத்தியன் உரைக்கிறான். ஒவ்வொரு ஆற்றலையும் உணர்வதே உயர் ஞானம். யாம் உரைத்தவாறு ஞானத்தை உணர்வது உயர் ஞானம். அவ்வாறு ஞானம் அடைந்தவன் சூட்டுவது அருள் சாமி மாலை, சாஸ்தா மாலை, திருமுருக மாலை, ஆதிபரா சக்தியின் மாலை என்று அகத்தியன் உரைக்கிறான். அவ்வாறு அம்மாலையை தன் சரீரத்தில் அணிகின்றவன் தான் அணிந்திருப்பது அற்புதமான சாஸ்தாவினுடைய ஆற்றலை என்று ஒருவன் நினைந்து அணிகின்ற பொழுது அவன் அணிந்த அக்கணம் உள்ளுக்குள் வந்து இயல்பாய் நிற்போம். மற்ற காலங்களில் அவன் மாலையை தவிர்த்த காலங்களிலும் அவனுக்குள் இருக்கும் நல்வினைகளால் அவனை சூட்சமமாய் அண்டியிருப்போம் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
அண்டி இருப்போம் என்று அகத்தியன் எதற்காக உரைக்கின்றோம்? அகத்தியனோடு அண்டி இருப்பவனை யாம் அண்டி எமை அண்டி இருப்பவனோடு யாம் அண்டி இருப்போம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு நிலை கொண்ட வடிவத்தை, நிலை கொண்ட பிரபஞ்ச வடிவத்தை நிலையில்லா பூவுலகில் யாம் நிலையாய் வாழ வேண்டும், அருள் ஆற்றல் கொண்ட இறைநிலையாய் வாழ வேண்டும் என்று நினைந்து ஒருவன் நிலை கொண்ட வடிவத்தை தாங்கி நிற்கின்ற பொழுது நல் இறைநிலையாய் அவர்களோடு கலந்திருப்போம் என்று அகத்தியன் உரை. அவ்வாறு அருள் மாலை அணிந்து செல்கின்ற அந்நிலை பிற்காலங்களில் அதிகப்படுமா என்று நீர் உரைக்கின்றாய். நிச்சயமாக படிப்படியாக அந்நிலை குறையும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். சபரிமலை சாஸ்தாவை காணச் செல்கின்ற அந்நிலை படிப்படியாய் குறையும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். எதற்காக? சபரிமலை சாஸ்தா எங்கிருக்கின்றான், எங்கும் இருக்கின்றான் என்று உணர்கின்ற பொழுது, ஞானம் வளர்கின்ற பொழுது, அருள்மகா பிரபஞ்ச சூட்சம நிலையிலிருந்து அவன் உணர்கின்ற பொழுது தேடிச் செல்லும் நிலை குறைந்து நாடிச் செல்லும் நிலை அதிகரிக்கும் என்று அகத்தியன் உரை. நாடிக்குள் நாடிச் செல்லும் நிலை, அவன் நாடியை அவன் உணர்கின்ற பொழுது, ஐயன் உள்ளுக்குள் இருக்கின்றான் ஆற்றலாய் என்று உணர்கின்ற பொழுது நாடி செல்லும் நிலை குறையுமே தவிர எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கும் என்று அகத்தியன் உரை. அருள், பக்தி, ஞானம் அத்துணை நிலையும் உயர்ந்து நிற்கும். அது எவ்வாறு இறை எங்கிருக்கின்றான் என்று கண்ட பொழுதும் அவ்விரையை காண்பதற்குரிய அற்புதமான அத்தகைய ஆற்றலை உள்ளுக்குள் அவன் கண்ட பொழுதும் இயல்பு நிலையில் மாற்றார்களோடு இணைந்து செல்கின்ற அத்தகைய தடங்கள் தளங்களுக்கு செல்லும் நிலை தொடர்ந்து நடைபெறும் என்று அகத்தியன் உரைக்கின்றான். அவ்வாறு நடைபெறும் அத்தகைய ஆற்றல்கள் எல்லாம் உணர்ந்து செல்கின்ற பயணங்களாய், தன்னை உணர்ந்து செல்கின்ற பயணங்களாய் மாறுகின்ற பொழுது ஒவ்வொருவனும் சபரிமலை சாஸ்தாவாக வலம் வருவான் என்ற அகத்தியன் உரை. அனைவரோடும் இணையா இணை நிலையில் இணைந்து நிற்போம். அவன் இறையோடு சரணாகதியாய் இணைகின்ற பொழுது அவனோடு உள்ளுக்குள் துணையாய் நிற்போம் என்ற அகத்தியன் உரைக்கின்றான். அவ்வாறு சென்று வந்த அத்தடம் அத்தலம் பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆற்றல் கொண்ட கொத்தளத்திற்குள் அமிழ்ந்த அமர்ந்த தலமாக அத்தலம் இருக்கும் என்ற நல் நம்பிக்கையோடு நற்பயணம் மேற்கொண்ட உமக்கு அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்கி அருளாற்றலோடு சபையோடு வலம் வருக, சபை காட்டும் நிலையோடு வலம் வருக, சபை காட்டும் ஆதி இறை சூட்சம நூலோடு வலம் வருக என்று அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி நீர் இகலோகத்தில் ஆற்றும் பணிகளோடும் ஆதி இறை சூட்சம சபையினுடைய பணிகளையும் நீர் இணைந்து ஆற்றுகின்ற பொழுது அற்புதமாய் உமது கால அவகாச நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது சபையோடு நாடி நின்று தன் இல்லாள் மழலையோடு சபை நாடி நின்று வந்து கலந்து அத்துணை ஆசிகளோடு ஒன்றாக இணைந்து ஆசியாய் உள்ளுக்குள் நீர் உம்மை இணைத்து வலம் வர அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம்.